பாசமண்டிஷம் எனக்கு எடுப்போம் அது நான் ஜாழ்ப்பாணத்துல பிறந்த ஜாழ்ப்பாண தமிழன் சரிதானே உங்களுக்கு எனக்கு வந்து நீங்கள் இன்றைக்கு சாதகத்துக்கு ரெடியா இருந்து நிக்கிறீங்க சரிதானே நான் அதே இங்க உயிர் போனாலும் மறக்க மாட்டேன் இலக்கு இப்ப அங்க பார்லிமெண்ட்ல இருந்து சொல்லி இந்த பிரச்சனையை பார்லிமெண்ட்ல குறைக்கிறோம் என்று சரிதானே அப்ப இப்ப நான் என்ன பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லி இருக்கணும் அங்க கதைச்சு இந்த கொஸ்டின்க்கு திருப்பி எனக்குரிய நியாயத்தையும் மக்களுக்குரிய நியாயத்தையும் செய்து தரம் என்று சொல்லி அப்ப சரிதானே இப்ப நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் இது கதைக்கலையே என்று சொன்னா இதை வின் பண்ண இயலாது சரிதானே சட்டப்படி நான் போய் எல்லா விஷயம் நான் இந்த வரைக்கும் அப்ப இவ்வளவு நாளும் இந்த கொஸ்டின் இருந்த நான் ஒருத்தரை கூட சாவிடையில ஆனா இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் பீடியா இருக்கட்டும் யாரும் எல்லாரும் போய் அங்குன்றா இன்னும் பிரச்சனை கூடும் நான் ஜோதின எந்த கையால ஒருத்தரும் மூன்று நாள் நான் சாப்பிட தான் பார்த்தேன் உண்மையாவே இல்லை உங்களுக்கு அன்பிருந்து வேண்டாம் எனக்கு நான் பாக்குறேன்னு சொன்னா பிரச்சனை கூடி உங்களுக்கும் பிரச்சனை வந்து உண்மையாவே போலீஸ் வந்து போலீஸ் எஸ் சார் வந்து எஸ் எஸ்பி சார் வந்து என்னோட உண்மையாவே வந்து கதாச்சார அப்போ நாங்களும் தொழில் செய்யறோம் பப்ளிக்க பாவம் இது உண்மையாவே போய் ஒரு பிரச்சனை ஆயினாட உண்டில் உங்களுக்கு ஏதாவது கூடாது நடக்கும் அவைக்கு ஏதாவது கூட நடக்கும் உண்மையா போலீஸ் என்றது எங்க இல்ல ஒரு ஆக்கள் தானே சரிதானே இப்போ சாதாரண மனுஷர் தானே யூனிஃபார்ம் போட்டு ஒண்ணிக்கிறோம் என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிறாள் மட்டால் அதாவது தயவுசெய்து நான் சொல்றதுன்னு சொல்லும்போ போலீஸ் சொல்றது என்னடேன்னு சொன்னா இந்த பிரச்சினையை பண்ணி பாட்டிட்டு பாலிமல்ல போய் கதை கதச்சிட்டு வாங்க டோக்குறான்னு சொல்லி அங்கையும் என்னோட எல்லாருமே பெரியாக்க நான் பெய் சொல்லு அங்க வாங்கோ இப்ப பிரானிமல்ல கதப்பட்டு கொண்டிருக்கிற விஷயம் அங்க வாங்கோ கடச்சிட்டு திருப்பி தருவம் இண்டு ஆனா நான் பேமாட்டப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காடி நான் ஒன்றையோட சொல்றேன் நான் டொக்டர வாழ்க்கையில் வேலை செய்ய மாட்டேன் நான் இங்கயா போயிடுவேன் சொன்னேன் அது வேற நான் போகும் போய் பிராணிமல் இப்பவும் மக்களும் சட்டப்படி நான் தான் எம்எஸ்லம் இதை உங்களுக்கு டிக்ரிதா விடா நீங்க டிக்ரி எதானே என்ன கொஞ்சம் விட மாட்டேங்கிறேன் பவுனியா தானே

அடே முதல மூணு நாள் போயிரும் போய் வீடியோ எடுத்து எடுத்துப்பாருமான தமிழ்டா அதாவது We lead the web news.